வணக்கம் மக்களே, மீண்டும் ஒரு பதிவு. இது ஒரு முக்கியமான பதிவு. இது இந்திய குடிமகனா, தமிழ் குடிமகனா நீங்கள் இருக்கீங்க, தமிழ்நாட்டு குடிமகனா நீங்கள் இருக்கீங்கன்னா நீங்கள் மட்டும் பாருங்கள், லேடிஸ்லாம் ஓரமாக போயிடுங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தமிழ்நாட்டில் நான் சொல்ல போகிற இன்ஃபர்மேஷன் எல்லாருக்கும் பொதுவான இன்ஃபர்மேஷன் தான். பட் இருந்தாலும் லேடிஸ் பார்க்காதீங்க, உங்களுக்கு தேவையில்லாத இன்ஃபர்மேஷன். அப்புறம் வந்துட்டு ஈக்குவாலிட்டியில் வந்து நீங்கள் சண்டை போடுவீங்க நீங்கள், அதனால் எங்களுக்கு அது தேவையில்லை. நாங்கள் தமிழ் குடிமகன், இந்திய குடிமகனாக வந்துட்டு நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். என்னென்னா, இப்போ தான் ஒரு இன்ஸ்டா ரீல்ஸில் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்போ வந்துட்டு இந்த ரம்பூட்டான் பழத்தை பற்றி போட்டிருந்தாங்க. சரின்னு அப்படியே ஸ்வைப் பண்ணி மேலே போனால் டாஸ்மார்க்னு ஒரு வீடியோ வந்தது. என்னடா இது டாஸ்மார்க்னு போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே இருக்கும்போது ஒரு அக்கா வந்து பேசுகிறாங்க, இந்த மாதிரி 180 ml இருக்க ஒரு சரக்கு பாட்டிலோட விலை எவ்வளோ தெரியுமா வாங்குறாங்க, உற்பத்தி விலை அங்கேருந்து ஆலையிலேருந்து வாங்கும்போது எவ்வளோ தெரியுமா ரேட்டு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா 10 ரூபா 50 காசு. ஆனால் பாருங்களா, 180 ml ஒரு குவார்ட்ரு வெறும் 10 ரூபா 50 பைசாவுக்கு வாங்கி எவ்வளோக்கு விற்கிறாங்க அப்படின்னு பார்த்தா 150 ரூபாய்க்கு MRP fix பண்ணி 160 ரூபாய்க்கு விற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அக்கா அறிக்கையோட சொல்கிறாங்க. இது இல்லாமல் டாஸ்மாக்கு 31,000 கோடி 2020லையும், 33,000 கோடி 2022லையும், 38,000 கோடி 2023லையும் லாபம் பார்த்துருக்காங்களாமா. 2024-25ஓட டார்கெட்டு 50,000 கோடி டார்கெட் ஆமா. ஆனால் டாஸ்மார்க் இன்னும் நஷ்டத்தில் போதான். எப்படி பாருங்க மக்களே, எப்படி பாருங்க. 10 ரூபாய்க்கு வாங்கி கிட்டத்தட்ட 10 மடங்கு 15 மடங்கு லாபம் வச்சு விற்கிறாங்க. இது கவர்மெண்ட்டே பண்ணுது. ஆனா இங்க வேற ஏதோ கம்பெனியை பத்தி பண்ணும்போது மட்டும் எல்லாரும் அப்படியே வந்துட்டு வரிஞ்சு கட்டிட்டு வந்துடுறாங்க. இது ஏன்னே எனக்கு புரிய மாட்டேங்குது. கவர்மெண்ட்ல 10 ரூபாய், அது 10 ரூபாய் கொடுத்தா என்ன, உற்பத்தி எங்க பண்றாங்கன்னு சொல்லுங்க. அங்க போய் நான் வாங்க முடியுமா? அதுக்கு ஒரு சட்டம் இருந்தா சொல்லுங்க. உற்பத்தி பண்ற இடத்துல இருந்து 50 ரூபா இருந்ததுன்னா ஒரு ஃபுல்லு. ஐயோ ஐயோ எப்பா, என்ன மாதிரியான இன்ஃபர்மேஷனு இந்த இன்ஃபர்மேஷன். இது தட்டி கேட்கறதுக்கு ஒரு ஆள் இல்லையா? ஒருத்தர் கேட்டாருன்னு நினைக்கிறேன், ஆனா அது வேற மாதிரி கேட்டுக்கிறாரு அவரு. இருந்தாலும் பரவாயில்ல, அவருக்கு அடுத்த வாட்டி கரெக்டாக கேட்க சொல்லுங்க. இந்த ஒரு விஷயத்தை வந்து கரெக்டாக கேட்டே ஆகணும். சட்டம் தன் கடமையை செய்யும். ஆனால் கவர்மெண்ட் இந்த மாதிரி பண்றது எனக்கு கொஞ்சம் கூட உடன்பாடு இல்லை. ஒரு இந்திய குடிமகனா, ஒரு தமிழ்நாட்டு குடிமகனா எனக்கு ரத்தம் கொதிக்குது. ஓகேவா? இது வந்துட்டு எப்பேற்பட்ட பிரச்சனை தெரியுமா? ஒரு பார்ட்டி வைக்கிறதுக்கு ஒரு 5 ஃபுல்லு ஆகுதுன்னா நம்மளுக்கு ஒரு 150 ரூபா இருந்தால் போதும் பொழுது. 300 ரூபா சரி விடு, 500 ரூபா இருந்ததுன்னா 5-6 ஃபுல்லு வேணா இருக்கும் பொழுதே. ஐயோ, எப்படிலாம் வந்து பிரச்சனை பண்றாங்க பாருங்க. நம்மளுக்குன்னு வராங்க மக்களே, நம்மளுக்குன்னு வராங்க. இது இப்படித்தான் நம்மளாம் ஏமாத்திட்டு இருக்காங்க. நம்ம இப்படித்தான் ஏமாந்துட்டோம், இத்தனை வருஷமாவே நம்ம இப்படித்தான் ஏமாந்துட்டோம். இதை சொல்லி யாருக்கிட்ட சொல்லி என்னத்த புலம்புறதுன்னே தெரியல மக்களே. இதுக்கு ஒரு தீர்வு இல்லையா? ஒரு இந்திய குடிமகனா இதுக்கு ஒரு தீர்வு இல்லையா? எத்தனை குடிமகன்கள் இதுக்காக ஏங்கிக்கிட்டு இருக்காங்க தெரியுமா? 10 ரூபாவாம் இல்ல, 10 ரூபா. நாங்க அப்படின்னா மாசம் ஃபுல்லா எதுக்கு சம்பாதிச்சு போய் அங்க கொடுக்கணும்? ஒரு நாள் சம்பளத்தை வாங்கி வச்சா மாசம் ஃபுல்லா குடிக்கலாம் போல இருக்கே. அப்பேற்பட்ட தாகத்தை தீர்க்கக்கூடிய அந்த தண்ணி வெறும் 10 ரூபாய்க்கு வாங்கி 160 ரூபாய்க்கு விற்கிறாங்க.
அதுவும் எம்ஆர்பி 150, 10 ரூபா மேற்கொண்டு எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் இந்த போட்டு விற்கிறாங்க. எம்ஆர்பிக்கு மேலே விற்றா தப்பு தானே? கவர்மெண்ட்டே பண்ணாலும் தப்பு தப்பு தானே? இது யார் தட்டி கேட்க போறீங்க? யாருன்னா கேளுங்க. இதை தட்டி கேட்கறதுல ஆள் இல்லையா இந்த ஊர்ல? 10 ரூபா, ஐயோ 10 ரூபா 10 ரூபா 10 ரூபாப்பா 10 ரூபா அசால்ட்டா வாங்கி அப்படி அப்படி இந்த பக்கம் இந்த பக்கம் ஒரு 10 ரூபா, ஒரு நாளைக்கு 10 ரூபா செலவு. எவ்வளோ நிம்மதியாக இருக்கும் குடும்பங்கள். குடிக்கிறது பிரச்சனை இல்லை, ஓகேவா? அளவா குடிக்கணும்னு சொல்றாங்கல்ல, இந்த மாதிரி அதை 10 ரூபாய்க்கு கொடுத்தா எந்த குடும்பத்துலலாம் வந்துட்டு பணம் வந்துட்டு குறையுமா, காலியாகுமா? 10 ரூபா என்ன, ஒரு பிஸ்கெட் பாக்கெட் வாங்குற காசு. அந்த காசுல அப்படியே கொடுத்தா எவ்வளவு நல்லா இருக்கும். சரி, 2 மடங்கு லாபம் வச்சுக்க, 20 ரூபாய்க்கு கொடு, தப்பு இல்லையே. 20 ரூபா என்ன, ஒரு கிரீம் பிஸ்கெட் வாங்குற காசு, தப்பே கிடையாது. அதுக்கு வாங்குற சைடிஸ் கூட அதிகமாக போகலாம். ஆனா இது நீ 20 ரூபாய்க்கு கொடுத்தனா எத்தனை பேர் எவ்வளவு மகிழ்ச்சி அடைவாங்க, எவ்வளவு அதிகமாக உங்களுக்கு வியாபாரம் நடக்கும். அதாவது நான் அந்த ஏர்செல் அந்த ஓனர் வந்து பேசும்போது, ஏர்செல் ஓனரா அவர் தான் நினைக்கிறேன் பேசும்போது, அப்போ நான் ஒரு இது கேட்டேன். அவர் பேசின அந்த ஆடியோவை கேட்கும் போது என்ன சொல்றாருன்னா, அதிகமாக வச்சு விலை அதிகமாக வச்சு விற்று ஜெயிச்சவனும் கிடையாது, விலை கம்மியாக வச்சு விற்று தோத்தவனும் கிடையாதுன்ற வியாபாரத்தில். ஸோ விலை கம்மியாக வச்சு நீங்கள் வித்துருங்களேன், உங்களுக்கு தோல்வியே கிடையாது, உங்களுக்கு லாபம் மட்டும்தான். மேனுஃபேக்சர் பண்ண முடியாமல் நீங்கள் திணறுவீங்க, உங்களால் வந்துட்டு ஸ்டாக்கு ரெடி பண்ணவே முடியாது. அந்த அளவுக்கு சேல்ஸ் நடக்கும். அப்பேற்பட்ட சேல்ஸ் உங்களுக்கு கொடுக்கறது நாங்கள் ரெடியாக இருக்கோம். இந்த தமிழ்நாட்டு மக்களான நாங்கள் எல்லாம் ரெடியாக இருக்கோம், இந்த இந்திய குடிமக்களான நாங்கள் ரெடியாக இருக்கோம். ஆனால் நீங்கள் ஏன், நீங்கள் எதுக்காக 10 மடங்கு லாபம் 15 மடங்கு லாபம்னு வச்சு விற்கிறீங்க? இது தப்பா இல்லையா? இது நான் யாரை கேள்வி கேட்கணும்? நான் கேள்வி கேட்ட தூக்கி உள்ள போட்டுருவாங்க போல. ஐயோ பாவம் நான், ஐயோ போச்சு, எனக்கு வயிற்றுச்சலா இருக்கு. நான் என்ன செய்யறது? அன்னைக்கு வந்துட்டு நம்ம வாங்கி சாப்பிடும் போது எவ்வளோ ரேட்ல வித்துருக்கணும்? 150 ரூபா, 150 ரூபா பொருள் நம்மளுக்கு 20 ரூபா 30 ரூபாய் கொடுத்துருக்கணுமா இல்லையா? அது எம்ஆர்பி ஏன் ஃபிக்ஸ் பண்றாங்க? பொருள் தயாரிப்பு வேலை எவ்வளோ? எம்பிட்டு வெறும் 10 ரூபா. வெறும் 10 ரூபாய்க்கு வந்து ஆலையில் டேரெக்டாக போய் வாங்கினா வாங்க முடியுமா? எனக்கு ஒருத்தர் ஃபோனை போட்டு இந்த மைவித்ரி கம்பெனி விஷயமா கேட்கும் போது, அப்போது டேரெக்டாக நான் கம்பெனிக்கே போய் வாங்கினா, அதான் நீங்கள் 3000 ரூபாய்க்கு விற்கிறீங்க, அது டேரெக்டாக நான் கம்பெனிக்கே போய் வாங்கினா என்னால் 200 ரூபா 300 ரூபாய்க்கு வாங்க முடியும் இல்லை அப்படின்னு கேட்கும்போது, ஆமான்னு நான் சொன்னேன். ஆமாம் முடியும். ஆனால் ஒரு தனிநபராக என்னால் டேரெக்டாக ஒரு கம்பெனிக்கு போயிட்டு இந்த இது வாங்க முடியுமா? பதில் சொல்லுங்க. அட்லீஸ்ட் அதுக்கு ஆப்ஷன் இருக்கு. இதுக்கு இருக்கா? இல்லை, வாய்ப்பு இல்லை, விட மாட்டாங்க. எப்படி? ஆனா அவங்க 15 மடங்கு லாபம் பார்க்கணும். நம்ம பார்க்க முடியாது மக்களே, நம்ம பார்க்க முடியாது. என் மனக்குமுறலை கேட்கறதுக்கு ஆள் இல்லையா? யாருன்னா கேட்டு ரேட்டு குறைச்சிங்க எவ்வளோ நல்லா இருக்கும். கொரோனா டைம்ல ரேட்டு வேற ஏற்றி விட்டுக்கிறீங்க. அந்த டைம்ல நீங்க ரேட்டு ஏத்துறதுனால 90 ரூபா, 60 ரூபா, 70 ரூபா, 90 ரூபாய்க்கு வித்துட்டு இருந்தது. இப்போ 150, 160 போய்கிட்டு இருக்கு. என்ன நினைச்சிக்கிட்டு இருக்கீங்க? மக்கள்லாம் என்ன உழைச்சிட்டு இருக்காங்க? சம்பளம் ஏற மாட்டேங்க, ரேட்டை மட்டும் ஏத்தினே போவீங்களா எல்லாத்துக்கும்? நான் காய்கறியும் சேர்த்து தான் சொல்றேன், சைடில் வராதிங்க, ஓகே? ஏன்னா சைடிஸ் ரேட்டு ஏறுது. ஸோ இப்பேற்பட்ட சோமபானம், அதாவது மக்கள் எல்லாம் பருகக்கூடிய இந்த பானம், இந்த மாதிரியான விஷயத்துக்கு இவ்விட்டு ரேட்டாக வச்சு விற்பீங்க, 10 மடங்கு லாபம் மாப்பிள்ள, 10 மடங்கு. ஐயோயோ மனசே கேட்கலையாப்பா, நெஞ்செல்லாம் அடிச்சுக்குது, நெஞ்செல்லாம் அடிச்சுக்குது. அளவாக குடிச்சிட்டு அருமையாக வீட்டில் படுத்து தூங்க வேண்டிய மக்களை சம்பாதிக்கிறத மொத்தமாக அங்கேயே கொட்ட வைக்கிறாங்க. இதெல்லாம் கேட்கறதுக்கு ஆளே இல்லை. ஆள் கேட்டாலும் நியாயமாக கேட்க மாட்டுறாங்க. எக்ஸ்ட்ரா 5000 கூட 10,000 கூட கேட்டுங்கிறாங்க. அதுதான் தப்பாக இருக்குது, அதுதான் இங்கே பிரச்சனையாக இருக்குது. கேட்கக்கூடிய ஆள் 5000 10,000 கேட்காம நியாயத்தை கேட்டிங்கன்னா கொஞ்சம் உருப்புறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. விலையை குறைக்க சொல்லி ஃபர்ஸ்ட் சண்டை போடுங்க, அதுக்கப்புறம் மிச்சத்தை நிறுத்தத்தை பார்க்கலாம். நிறுத்தணும்னா அது சைக்காலஜிக்கலாக வந்துட்டு நீங்கள் ஒரே அடியாக நிறுத்தக்கூடாது. ஒரே அடியாக நிறுத்தினா ஹார்ட் அட்டாக்ல பல பேர் போட்டுன்னு போயிடுவாங்க. ஓகேவா? அது நீங்கள் நிறுத்தினா அதிர்ச்சியிலே போயிடுவாங்க. அதனால் அப்படிலாம் நிறுத்தக்கூடாது. நிறுத்துறதுக்குன்னு ஒரு வழிமுறை இருக்குது. அதை நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லித்தரேன், எப்படி இந்த பழக்கங்களை விடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எல்லாத்தையும் பண்ணவனால மட்டும்தான் அது நிறுத்துறதுக்கான வழியும் அவனுக்கு மட்டும்தான் தெரியும். பண்ணாமல் சும்மா வியாக்கியானம் பேசி சுத்துறவனாலாம் நிறுத்துறதுக்கான வழியை சொல்லவே முடியாது. ஒரு வாட்டி கூட இதெல்லாம் பண்ணாதவன் அவனுக்கு எப்படி தெரியும் அது எப்படி நிறுத்தணும்ன்ட்டு? அதோட வலி கஷ்டம் எப்படி புரியும் அவனுக்கு? நான் உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்லித்தரேன் எப்படி நிறுத்தணும், இல்லை எப்படி கரெக்டாக பண்ணணும், இல்லை எப்படி நிறுத்தக்கூடாது, எப்படி இவனெல்லாம் வந்துட்டு தட்டி விட்டு நம்ம வேலையை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு எல்லாருக்கும் கரெக்டாக சொல்லித்தரேன். இன்னைக்கு சண்டே பார்த்தீங்களா? இந்த சண்டேல நம்ம வந்து உற்பத்தி வேலையை பற்றி பேசிட்டு இருக்கோம். எத்தனை பேர் தெரியுமா இந்த நேரத்தில் அங்கே செலவு பண்ணிட்டு இருக்காங்க? இது எல்லா குடிமகன்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. குடிமகன் ஒவ்வொருத்தரும் இந்த வீடியோவை பார்த்தே தீரணும். அப்பேற்பட்ட புனிதமான இந்த வீடியோவை நீங்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுறது மூலிமா எல்லாரும் இந்த உண்மையை தெரிஞ்சுக்கிட்டோம். வெறும் 10 ரூபாவாம். நான் வேணா அந்த இதோட லிங்க் கூட இதில் முடிஞ்சால் போட்டு விட்றேன், சரியா? நீங்கள் அதை போயிட்டு கூட இன்ஸ்டாவில் போயிட்டு அதை பாருங்கள். ஏன்னா அப்பேற்பட்ட இன்ஃபர்மேஷன், இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்லாம் வந்துட்டு ஏன்டா இத்தனை நாளாக கொடுக்காம இருக்கீங்க? அந்த அக்காவுக்கு ஒரு பெரிய கரகோஷங்களோட ஒரு கைத்தட்டலை போட்டு என்னோட நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் அந்த அக்காவுக்கு. ஏன்னா அவங்க சொல்லலைன்னா எனக்கு இன்னைக்கு இந்த இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிருக்காது. எல்லாம் நிறுத்துங்க நிறுத்துங்கன்றாங்க. அவ்வளோ லாபம் வருது, இவ்வளோ லாபம் வருது. லாபத்தை குறைச்சி கொடுத்துருந்தா இன்னொருத்துக்கு எவ்வளோ லாபம் போயிருக்குன்னு தெரியுமா? இன்னும் நீங்கள் 50,000 கோடி, 60,000 70,000 கோடிலாம் சம்பாதிச்சிருக்கலாம். வேஸ்ட் பண்ணிட்டாங்க. இதுதான் மக்களே, இதுதான் மக்களே பிரச்சனை இந்த அரசாங்கத்துக்கிட்ட. அரசாங்கத்தை நம்ம எதிர்த்து பேசலப்பா, நான் வந்துட்டு சாதாரண குடிமக்களாக பேசிக்கிட்டு இருக்கேன். குடிமக்களோட பொறுப்பு, சரி, குடிமக்களோட சாபம் யாரையுமே எப்பவுமே சும்மா விடாது. ஓகே, அது மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். ஹாப்பி சண்டேவா போகும்னு நினைச்சேன், எனக்கு காலையிலேயே சேட் சண்டேவா ஆக்கிட்டாங்க. ஓகே மக்களே, நன்றி, வணக்கம், போயிட்டு வரேன்.